ஓம் சாந்தி. 30-06-2025. இனிமையான குழந்தைகளே, தந்தை உங்களை ஞானத்தின் மூலமாக தூய்மையான நறுமணமுள்ள மலராக மாற்ற வந்துள்ளார். நீங்கள் முள்ளாக ஆகக்கூடாது. முட்களை இந்த சபையில் கூட்டி வரக்கூடாது. கேள்வி: நினைவு யாத்திரையில் நன்கு முயற்சி செய்யும் குழந்தைகளின் அடையாளம் என்னவாக இருக்கும்? பதில்: நினைவின் முயற்சி செய்யும் குழந்தைகள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இப்பொழுது நாம் திரும்ப சென்று கொண்டிருக்கிறோம் என்பது புத்தியில் இருக்கும். பிறகு நாம் நறுமணமுள்ள மலர்களின் தோட்டத்திற்கு செல்ல வேண்டும். நீங்கள் நினைவு யாத்திரையினால் நறுமணம் உள்ளவர்களாக ஆகிறீர்கள் மற்றும் மற்றவர்களையும் ஆக்குகின்றீர்கள். ஓம் சாந்தி. தோட்ட முதலாளி அமர்ந்துள்ளார். தோட்டக்காரனும் இருக்கிறார். மலர்களும் இருக்கின்றன. இது புதிய விஷயம் அல்லவா? யாராவது புதியவர் கேட்டார்கள் என்றால் இவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பார்கள். தோட்டத்தின் எஜமானர், தோட்டக்காரன், மலர்கள் ஆகிய இவையெல்லாம் என்ன? இப்பேற்பட்ட விஷயங்களை ஒரு பொழுதும் சாஸ்திரங்களில் கேட்கவே இல்லையே. குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். தோட்ட முதலாளியும் படகோட்டியையும் நினைவும் செய்கிறார்கள். இப்பொழுது இங்கிருந்து கடந்து செல்ல இங்கு வந்துள்ளார். நினைவு யாத்திரையில் இருக்க வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். நான் எவ்வளவு தூரம் சென்று கொண்டிருக்கிறேன் என்று உங்களை நீங்களே பாருங்கள். எந்த அளவிற்கு தங்களது சத்தோப்பிரதான நிலை வரை வந்து சேர்ந்துள்ளோம். எந்த அளவு சத்தோப்பிரதான நிலை அமைந்து கொண்டே போகுமோ, நாம் இப்பொழுது திரும்பிக் கொண்டிருக்கிறோம் என்று உணர்வீர்கள். எதுவரை நாம் சேர்ந்துள்ளோம். எல்லாமே நினைவு யாத்திரையை பொறுத்தது. மகிழ்ச்சியும் ஏறி இருக்கும். யார் எந்த அளவு முயற்சி செய்கிறாரோ அந்த அளவிற்கு அவருக்குள் மகிழ்ச்சி வரும். எப்படி தேர்வின் நாட்கள் வரும்பொழுது நாம் அந்த அளவிற்கு தேர்ச்சி அடைவோம் என்பதை மாணவர்கள் புரிந்து கொண்டு விடுகிறார்கள் அல்லவா? இங்கும் அதே போலதான். நான் எந்த அளவு நறுமணமல்ல மலராக ஆகியுள்ளேன் என்பதை ஒவ்வொரு குழந்தையும் தனக்குத்தானே அறிந்திருப்பார்கள். அது மலர்களின் தோட்டம். இஸ்லாமியர்கள் அல்லாவின் தோட்டம் என்கிறார்கள். அங்கு ஒரு தோட்டம் இருக்கிறது. யாரங்கு செல்கிறார்களோ அவர்களுக்கு இறைவன் மலரை தருகிறார் என்று நினைக்கிறார்கள். மனதில் என்ன விருப்பம் இருக்கிறதோ அதை பூர்த்தி செய்கிறார். மற்றபடி ஏதோ மலரை எடுத்து அளிக்கிறார் என்பது அல்ல. எப்படி யாருடைய புத்தியில் இருக்கிறதோ அது காட்சியாகி விடுகிறது. இங்கு காட்சியில் எதுவும் இல்லை. பக்தி மார்க்கத்திலோ காட்சியை பார்ப்பதற்காக கழுத்தை கூட வெட்டி விடுகிறார்கள். பக்தை மீராவிற்கு காட்சி கிடைத்தது. அவருக்கு எவ்வளவு மதிப்புள்ளது. அது பக்தி மார்க்கம் ஆகும். பக்தியோ அரைக்கல்பம் நடக்க வேண்டியுள்ளது. ஞானம் அப்போது இல்லை. வேதங்கள் ஆகியவற்றிற்கு மிகுந்த மதிப்பு உள்ளது. வேதங்கள் எங்கள் உயிர் நாடி என்பார்கள். இந்த வேதங்கள், சாஸ்திரங்கள் ஆகிய அனைத்தும் பக்தி மார்க்கத்திற்கானது என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்துள்ளீர்கள். பக்தியினுடையது எவ்வளவு பெரிய விஸ்தாரம், பெரிய விருட்சமாகும். ஞானம் என்பது விதை. இந்த ஞானத்தினால் நீங்கள் எவ்வளவு தூய்மையாக ஆகிறீர்கள், நறுமணமுடையவராக ஆகிறீர்கள். இது உங்களுடைய தோட்டம். இங்கு யாரையும் முள்ளென்று கூற மாட்டோம். ஏனென்றால் இங்கு யாரும் விகாரத்தில் செல்வது இல்லை. எனவே இந்த தோட்டத்தில் ஒரு முள் கூட இல்லை. முட்கள் கலியுகத்தில்தான் இருக்கும். இப்பொழுது புருஷோத்தம சங்கம யுகமாக இருக்கிறது. இங்கு முள் எங்கிருந்து வந்தது? ஒருவேளை யாராவது முள் அமர்ந்து இருந்தார் என்றால் தங்களுக்கு தானே நஷ்டம் ஏற்படுத்தி கொள்கிறார்கள். ஏனென்றால் இது இந்திரபிரஸ்தம் ஆகும் அல்லவா? இங்கு ஞான பரிகள் அமர்ந்துள்ளார்கள். ஞான நடனம் புரியும் தேவதைகள். முக்கியமானவர்களின் பெயர்கள் புக்கராஜ் பரி, நீலம் பரி போன்றவை இடப்பட்டுள்ளன. அவர்களே பிறகு 9 ரத்தினங்கள் என்று பாடப்படுகிறார்கள். ஆனால் இவர்கள் முன்பு யாராக இருந்தார்கள் யாருக்கும் தெரியாது. என்னை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் இப்பொழுது அறிவு உள்ளது. 84 ஜென்மங்களின் சக்கரம் கூட இப்பொழுது புத்தியில் உள்ளது. சாஸ்திரங்களிலோ 84 லட்சங்கள் என்று கூறிவிட்டுள்ளார்கள். நீங்கள் 84 பிறவிகள் எடுத்தீர்கள் என்பதை இனிமையிலும் இனிமையான அருமையான குழந்தைகளுக்கு தந்தை புரிய வைத்துள்ளார். இப்பொழுது தமோ பிரதான நிலையிலிருந்து சதோ பிரதானமாக ஆக வேண்டும். எவ்வளவு எளிதானது! என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று குழந்தைகளுக்கு இறைவன் கூறுகிறார். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் நறுமணமுள்ள மலர் ஆக வேண்டும் என்றால் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள். முள்ளாக ஆகாதீர்கள். இங்கு அனைவருமே இனிமையிலும் இனிமையான மலர்கள் ஆவார்கள், முட்கள் அல்ல. மாயையின் புயல்கள் வரும். மாயை எவ்வளவு கடுமையானது என்றால் சட்டென்று சிக்க வைத்துவிடும். பிறகு நான் இப்படி செய்து விட்டேனே என்று பச்சாதாபப்படுவார்கள். நான் செய்த சம்பாத்தியம் முழுமையாக இல்லாமல் போய்விட்டது. இது தோட்டமாகும். தோட்டத்தில் நல்ல நல்ல மலர்கள் கூட இருக்கும். இந்த தோட்டத்தில் கூட ஒரு சிலரோ முதல் தரமான மலராக ஆகிக் கொண்டே செல்கிறார்கள். எப்படி முகல் தோட்டத்தில் நல்ல நல்ல மலர்கள் இருக்கின்றன, அனைவரும் கண்டுகளிக்க செல்கிறார்கள். இங்கு உங்களிடம் யாரும் பார்ப்பதற்கு வரமாட்டார்கள். நீங்கள் முட்களுக்கு என்ன முகத்தை காண்பிப்பீர்கள்? அழுக்கு துணிகளை துவைப்பவர் என்ற பாடலும் உள்ளது. பாபாவிற்கு ஜபு சாஹேப், சுக்குமணி ஆகிய அனைத்தும் நினைவில் இருந்தது. தொடர்ந்து மனனம் செய்து கொண்டே இருப்பார். 8 வயதாக இருக்கும் பொழுதே இடுப்பு பட்டை அணிந்திருப்பார். ஆலயத்தில் தான் இருப்பார். ஆலயத்தின் முழு பொறுப்பும் என் மீது இருந்தது. அழுக்கு துணிகளை துவைப்பது என்பதன் பொருள் என்ன என்பதை இப்பொழுது புரிந்துள்ளார். அனைத்து புகழும் தந்தையினுடையது. இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தை வந்து புரிய வைக்கிறார். நல்ல நல்ல மலர்களை எடுத்து வாருங்கள் என்று குழந்தைகளுக்கு கூறுகிறார். யார் நல்ல நல்ல மலர்களை எடுத்து வருகிறார்களோ அவர்கள் நல்ல மலர் என்று கருதப்படுவார். அனைவருமே நாங்கள் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் ஆகிவிடுவோம் என்று கூறுகிறார்கள். அப்படியானால் ரோஜா மலர் ஆகிவிட்டார்கள். நல்லது, உங்கள் வாயில் இனிப்பு என்று தந்தை கூறுகிறார். இப்பொழுது முயற்சி செய்து ரோஜாவாக ஆகுங்கள். ஏராளமான குழந்தைகள் இருக்கிறார்கள். அநேக பிரஜைகள் உருவாகி கொண்டு இருக்கிறார்கள். அங்கு இருப்பவர்களே ராஜா ராணி.
மற்றும் பிரஜைகள். சத்யுகத்தில் மந்திரி இருப்பதே இல்லை. ஏனென்றால் ராஜாவிடம்தான் அதிகாரம் இருக்கும். மந்திரி ஆகியோரிடம் ஆலோசனை பெறுவதற்கான அவசியம் இருப்பது இல்லை. இல்லை என்றால் ஆலோசனை அளிப்பவர் பெரியவர் ஆகிவிடுவார். அங்கு பகவான் பகவதிக்கு ஆலோசனையின் அவசியம் இல்லை. தூய்மையற்றவராக ஆகும் பொழுதுதான் மந்திரி போன்றோர்கள் இருப்பார்கள். பாரதத்தின் விஷயம் ராஜாக்களுக்கு ராஜாக்கள் தலை வணங்குவது எந்த கண்டத்திலும் கிடையாது. இங்குதான் ஞான மார்க்கத்தில் பூஜிக்கத்தக்கவர்கள் அஞ்ஞான மார்க்கத்தில் பூஜாரி என்று காண்பிக்கப்படுகிறது. அவர்கள் இரட்டை கிரீடதாரிகள், மற்றவர்கள் ஒற்றை கிரீடதாரிகள். பாரதம் போன்ற தூய்மையான கண்டம் எதுவும் கிடையாது. பாரடைஸ் பஹிஷ்த் சொர்க்கமாக இருந்தது. நீங்கள் அதற்காக தான் படிக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் மலராக வேண்டும். தோட்டத்தின் எஜமானர் வந்துள்ளார். தோட்டக்காரர்களும் உள்ளார்கள். தோட்டக்காரர்கள் வரிசைப்படியாக உள்ளார்கள். இது தோட்டமாகும் என்பதை குழந்தைகள் புரிந்துள்ளார்கள். இதில் முட்கள் இல்லை. முட்கள் துக்கம் கொடுப்பவை. தந்தை யாருக்கும் துக்கம் கொடுப்பதில்லை. அவர் துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவராக உள்ளார். எவ்வளவு இனிமையான தந்தை! குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தையின் மீது அன்பு உள்ளது. தந்தை கூட குழந்தைகளுக்கு அன்பு காட்டுகிறார் அல்லவா? இது படிப்பு ஆகும். நான் உங்களுக்கு நடைமுறையில் கற்பிக்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். இவரும் படிக்கிறார். கற்று பிறகு கற்பியுங்கள். அப்பொழுது மற்றவர்களும் உள்ளிலிருந்து மலராவார்கள். பாரதம் மகாதானி என்று பாடப்பட்டுள்ளது. ஏனென்றால் இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் மகாதானி ஆகிறீர்கள். அழியாத ஞான ரத்தினங்களை நீங்கள் தானம் செய்கிறீர்கள். ஆத்மாதான் ஞானம் யோகம் உடையது என்று பாபா புரிய வைத்துள்ளார். பாபா ஞானம் யோகம் நிறைந்தவர் ஆவார். அவரிடம் முழு ஞானம் உள்ளது. ஞானக்கடல் பரமபிதா பரமாத்மா ஆவார். அவர் அதிகாரம் உடையவர் அல்லவா? ஞானக்கடல் ஒரு தந்தை ஆவார். எனவே முழு கடலையும் மையாக ஆக்கினாலும் குறையக்கூடியது இல்லை என்று பாடப்படுகிறது. மேலும் பிறகு ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி என்ற பாடலும் உள்ளது. உங்களிடம் எந்த ஒரு சாஸ்திரம் போன்றவை இல்லை. அங்கு யாராவது பண்டிதர் ஆகியோரிடம் சென்றார்கள் என்றால் இந்த பண்டிதர் அதிகமாக படித்திருக்கும் பண்டிதர் ஆவார் என்று நினைப்பார்கள். இவர் அனைத்து வேத சாஸ்திரங்களையும் மனனம் செய்துள்ளார். பிறகு சம்ஸ்காரத்தை எடுத்து செல்கிறார்கள். பிறகு சிறு வயதிலேயே அதை பயின்று விடுகிறார்கள். நீங்கள் சம்ஸ்காரத்தை எடுத்துச் செல்வது இல்லை. நீங்கள் படிப்பின் முடிவை எடுத்துக்கொண்டு செல்கிறீர்கள். உங்களது படிப்பு முடிந்த பிறகு ரிசல்ட் வெளிப்படும் மற்றும் அந்த பதவியை அடைந்து விடுவீர்கள். அங்கு யாருக்காவது ஞானத்தை கூறும் வகையில் ஞானத்தை எடுத்துக்கொண்டு செல்வார்களா என்ன? இங்கோ உங்களது படிப்பு ஆகும். அதன் பலன் புதிய உலகத்தில் கிடைக்கும். மாயை கூட ஒன்றும் குறைந்த சக்திவான் அல்ல என்று குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தை புரிய வைத்துள்ளார். மாயைக்கு கீழான நிலையில் எடுத்து செல்வதற்கான சக்தி உள்ளது. ஆனால் அதற்கு மகிமை செய்வார்களா என்ன? அதுவோ துக்கம் கொடுப்பதில் சக்திவான் ஆகும் அல்லவா? தந்தை சுகமளிப்பதில் சக்திவான் ஆவார். எனவே அவருக்கு பாடல் உள்ளது. இது கூட நாடகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் சுகம் எடுக்கிறீர்கள், பிறகு துக்கத்தையும் எடுக்கிறீர்கள். தோல்வி மற்றும் வெற்றி யாருடையது? இது பற்றி கூட தெரிய வேண்டும் அல்லவா? தந்தை கூட பாரதத்தில் வருகிறார். ஜெயந்தி கூட பாரதத்தில் கொண்டாடப்படுகிறது. சிவபாபா எப்பொழுது வந்தார், வந்து என்ன செய்திருந்தார், யாருக்கும் தெரியாது. பெயர் அடையாளத்தையே இல்லாமல் செய்து விட்டார்கள். குழந்தையான கிருஷ்ணர் பெயரை கொடுத்து விட்டுள்ளார்கள். உண்மையில் அன்பிற்குரிய தந்தையின் புகழ் தனி, கிருஷ்ணரின் புகழ் தனி. அவர் நிராகாரமானவர், அவர் சாக்காரமானவர். கிருஷ்ணரின் புகழ் தனி. தந்தையை அகால மூர்த்தி என்று குறிப்பிடுகிறார்கள். நாம் கூட அகால மூர்த்தி. ஆத்மாவை காலன் சாப்பிட முடியாது. அகால மூர்த்தியான ஆத்மாவின் பீடம் இதுவாகும். நமது பாபா கூட அகால மூர்த்தி ஆவார். காலன் ஷரீரத்தை தான் சாப்பிடுகிறான். இங்கு அகால மூர்த்தியை அழைக்கிறார்கள். சத்யுகத்தில் அழைப்பது இல்லை. ஏனென்றால் அங்கோ சுகமே சுகம். எனவே துக்கத்தில் அனைவரும் நினைவு செய்வார்கள், சுகத்தில் யாரும் நினைவு செய்ய மாட்டார்கள் என்று பாடுகிறார்கள். இப்பொழுது ராவண ராஜ்யத்தில் எவ்வளவு துக்கம் உள்ளது. தந்தை சொர்க்கத்தின் அதிபதியாக ஆக்குகிறார். பிறகு அங்கு அரைக்கல்பம் யாரும் அழைப்பதே இல்லை. எப்படி லௌகீக தந்தை குழந்தைகளை அலங்கரித்து ஆஸ்தி அளித்து சுயம் வானப்பிரஸ்த நிலையில் சென்று விடுகிறார். அனைத்தையும் குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டு இப்பொழுது நாங்கள் சத்சங்கத்தில் செல்கிறோம் என்பார்கள். கொஞ்சம் சாப்பாட்டிற்காக அனுப்பிக்கொண்டே இருங்கள். இந்த தந்தை அவ்வாறு கூற மாட்டார் அல்லவா? அவரோ கூறுகிறார், இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, நான் உங்களுக்கு அரசாட்சியை கொடுத்துவிட்டு வானப்பிரஸ்தத்தில் சென்று விடுவேன். சாப்பாட்டிற்கு அனுப்புங்கள் என்று நான் கூறுவேனா என்ன? லௌகீக குழந்தைகளுக்கோ தந்தையை பராமரிக்கும் கடமை இருக்கும். இல்லாவிட்டால் எப்படி சாப்பிடுவார்? இந்த தந்தை கூறுகிறார், நான் பலனை எதிர்பாராத சேவாதாரி. மனிதர்கள் யாரும் பலனை எதிர்பாராதவர்களாக இருக்க முடியாது. பசியால் இறந்து போய் விடுவார். நான் பசியால் இறந்து விடுவேனா என்ன? நானோ எதையும் அனுபவிக்காதவன் ஆவேன். குழந்தைகளாகிய உங்களுக்கு உலகின் அரசாட்சியை கொடுத்துவிட்டு நான் ஓய்வெடுக்கிறேன். பிறகு என்னுடைய பாகம் முடிந்து போய்விடும். பிறகு பக்தி மார்க்கத்தில் ஆரம்பமாகிறது. இது அனாதியான நாடகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதை தினமும் தந்தை வந்து புரிய வைக்கிறார். உண்மையில் உங்களுடைய பாகம் அனைவரையும் விட அதிகமாக உள்ளது. எனவே உங்களுக்கு தான் வெகுமதியும் கிடைக்க வேண்டும். நான் ஓய்வெடுக்கிறேன். பிறகு நீங்கள் பிரம்மாண்டத்திற்கும் அதிபதி, உலகிற்கும் அதிபதி ஆகிறீர்கள். உங்களுடைய பெயர் உயர்ந்து விடுகிறது. இந்த நாடகத்தின் ரகசியத்தை கூட நீங்கள் அறிந்துள்ளீர்கள். நீங்கள் ஞானத்தின் மலர் ஆவீர்கள். உலகத்தில் ஒருவர் கூட கிடையாது. இரவுக்கும் பகலுக்குமான வித்தியாசம் உள்ளது. அவர்கள் இரவில் இருக்கிறார்கள், நீங்கள் பகலுக்கு செல்கிறீர்கள். தற்காலத்தில் பாருங்கள், வன உற்சவம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது பகவான் மனிதர்களின் வனோற்சவம் செய்து கொண்டிருக்கிறார். தந்தையை பாருங்கள், எப்படி அற்புதம் செய்கிறார். மனிதனை தேவதையாக, ஆண்டியை அரசனாக ஆக்கிவிடுகிறார். இப்பொழுது எல்லை இல்லாத தந்தையிடம் நீங்கள் வியாபார பொருட்களை பெறுவதற்காக வந்துள்ளீர்கள். பாபா, எங்களை ஆண்டியிலிருந்து அரசனாக ஆக்குங்கள் என்று கூறுகிறீர்கள். நீங்கள் மிக நல்ல வாடிக்கையாளர் ஆவீர்கள். அவருக்கு துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவர் என்றும் கூறுகிறீர்கள். இது போன்ற தானம் எதுவும் ஆவதே இல்லை. அவர் சுகமளிப்பவர் ஆவார். பக்தி மார்க்கத்தில் கூட நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். காட்சிகளை பார்த்தல் ஆகியவை நாடகத்தில் பொருந்தியுள்ளது. நான் என்னென்ன செய்கிறேன் என்பதை தந்தை வந்து புரிய வைக்கிறார். இனி முன்னால் போக போக புரிய வைத்து கொண்டே இருப்பார். கடைசியில் முடிவாக நீங்கள் வரிசைப்படியாக கர்மாதீத் நிலையை அடைவீர்கள். இவை அனைத்தும் நாடகத்தில் பொருந்தியுள்ளது. பிறகும் முயற்சி செய்விக்கப்படுகிறது. தந்தையை நினைவு செய்யுங்கள். உண்மையில் இது மகாபாரத போர். அனைத்தும் முடிந்து போய்விடும். மற்றது பாரதவாசிகள் மட்டும் இருப்பார்கள். பிறகு நீங்கள் உலகத்தின் மீது ஆட்சி புரிகிறீர்கள். இப்பொழுது தந்தை உங்களுக்கு கற்பிக்க வந்துள்ளார். அவரே ஞானக்கடல் ஆவார். இதுவும் நாடகமாகும். இதில் குழம்ப வேண்டிய விஷயம் கிடையாது. மாயை புயலை கொண்டு வரும். இதற்கு பயப்படாதீர்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். மிகவும் அசுத்தமான மோசமான எண்ணங்கள் வரும். அதுவும் பாபாவிடம் வந்த பிறகுதான் வரும். பாபாவிடம் வராத வரை மாயை அவ்வளவு சண்டையிடுவது இல்லை. தத்தெடுத்த பின்னால் தான் புயல்கள் வருகின்றன. எனவே தந்தை கூறுகிறார், தத்தெடுப்பது கூட ஜாக்கிரதையாக எடுக்க வேண்டும். பலவீனமாக இருந்தார்கள் என்றால் பிரஜையில் வந்து விடுவார்கள். ராஜ்ய பதவியை அடைவது நல்லது. இல்லை என்றால் தாச தாசிகள் ஆக வேண்டி வரும். இது சூரிய வம்ச சந்திர வம்ச அரசாட்சி உருவாகி கொண்டிருக்கிறது. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம்: ஞானம் யோகம் உடையவராக ஆகி அழியாத ஞான ரத்தினங்களின் தானம் செய்து மகாதானி ஆக வேண்டும். என்ன படிப்பை படிக்கிறீர்களோ அதை மற்றவர்களுக்கும் கற்பிக்க வேண்டும். இரண்டாவது, எந்த விஷயத்திலும் குழம்புவதோ பயப்படுவதோ கூடாது. தன்னை கவனித்து கொள்ள வேண்டும். நான் எப்பேற்பட்ட மலராவேன், என்னிடம் எந்த ஒரு துர்நாற்றமும் இல்லையே என்று தன்னை தானே கேட்க வேண்டும். வரதானம்: திட சங்கல்பத்தின் மூலமாக பலவீனங்கள் எனும் கலியுக மலையை அழித்துவிடும் சக்தியின் வடிவமாகுக.
விளக்கம்: மனமுடைதல் ஏதேனும் சம்ஸ்காரம், இன்னல் வசமாவது மனிதர், வைபவங்கள் பக்கம் ஈர்க்கப்படுவது இது போன்ற கலியுக மலையை திட எண்ணம் எனும் விரல் கொடுத்து சதா காலத்திற்கும் அழித்து விடுங்கள், வெற்றி அடையுங்கள். வெற்றி என்பது கழுத்தின் மாலை. இந்த நினைவால் சக்தி சொரூபமாக ஆகுங்கள். இதுவே அன்பிற்கு செலுத்தும் கைமாறு. எப்படி பிரம்மா பாபா மனநிலையில் உறுதியான தூணாகி காண்பித்தார், அவ்வாறே தந்தையை பின்பற்றி அனைத்து குணங்களிலும் தூண் ஆகுங்கள். ஸ்லோகன்: சாதனங்கள் அனைத்தும் சேவைக்காகவே, சுகமான ஓய்வை அனுபவிப்பதற்காக அல்ல. அவ்யக்த சமிஞ்சை: ஆன்மீக நிலையிலிருக்கும் பயிற்சி செய்யுங்கள். உள்நோக்கு தன்மை உடையவராகுங்கள். எப்படி ஒரு அணுகுண்டு வீசினால் நாலாபுறமும் அதன் தாக்கம் பரவுகிறதோ அவ்வாறே அது அணுகுண்டு, இது ஆன்மீக குண்டு. இதன் தாக்கம் அநேக ஆத்மாக்களை கவர்ந்திழுக்கும். சுலபமாகவே ஆன்மீக நிலையை பயிற்சி செய்யுங்கள், அதிகரியுங்கள். நினைவில் சொரூபத்தால் வாயுமண்டலம் சக்திசாலியாக மாறிவிடும். ஓம் சாந்தி.